சரி, எல்லாம் கவனிப்பா. ஸோ இன்றைக்கி இந்த 5ஆம் தேதி இந்த காலை வேளையில் நம்ம யாருக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னா, பழங்காநத்தத்தினுடைய நம்முடைய அருமையான sir mister PMT Arun sir அவங்களுடைய பிரதர் ஆகிய மிஸ்டர் முருகேசன் சார் மற்றும் கண்ணகி மேடம் இவங்களுடைய அன்பு மகன் மூக்கா வசந்த் தம்பிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். முருகேசன் சார் வந்து ரிட்டையர்டு ஆர்மி மற்றும் இன்றைக்கு விரிவாக்க அலுவலர் ஆவின் காலையில் வந்து அவர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கிறாரு. ஸோ இன்றைக்கி அந்த தம்பிக்காக நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். அதுக்கு தான் அந்த குடும்பம் நமக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நம்ம நன்றி செலுத்துவோம். கண்களை மூடலாமா? எங்களை நேசிக்கிறதான நல்ல அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே பழங்காநத்தத்தை சேர்ந்த எங்கள் அன்பு நண்பராகிய மிஸ்டர் முருகேசன் சாருக்காக, கண்ணகி மேடத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களுடைய அன்பு மகன் மூக்கா வசந்த் தம்பிக்கு இன்றைக்கி பிறந்தநாள். ஆண்டவரே, கடவுள் கொடுத்த ஒரு புதிய பிறந்தநாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மகனை பெற்றெடுத்த தாய் தந்தைக்காக, மகனோடு பிறந்த உடன் பிறந்தவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்ம தாத்தா பாட்டிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க. இன்றைக்கு ஆண்டவரே மகனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு இந்த ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணின அருமையான குடும்பத்தாருக்கும், விசேஷமாக எங்களை நேசிக்கிற எங்களுடைய அன்பு சகோதரர் PMT Arun சாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நிறுவனமாய், குழந்தைகளாய், ஊழியர்களாய் சேர்ந்து அருமையான மகன் மூக்கா வசந்துக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் அநேக பிறந்தநாளை காண உதவி செய்யுங்க. வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரலோகப்பிதாவே.